Hello friends, welcome to Karunya Vlogs. இன்றைக்கி நம்ம கிச்சனில் butter chicken masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Two fifty grams boneless chicken clean பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு tablespoon garam masala, half teaspoon உப்பு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மேக்னேட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். சிக்கன் மேக்னேட் பண்ணி எடுத்து வச்சு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரெண்டு துண்டு பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பேனில் ஆட் பண்ணிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் சிக்கன் நல்லா குக் ஆகட்டும். இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சிக்கனை எடுத்து வச்சிடலாம். ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மூணு தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். நாலு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ஆஃப் டீஸ்பூன் உப்பு. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஆஃப் டீஸ்பூன் சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆஃப் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இது வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வேகட்டும். இப்போது வெங்காய தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் ஒரு tablespoon chilli powder add பண்ணிக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிங்கன்னா கலர் கொடுக்கும். பட் ஆனால் நான் நார்மல் சில்லி பவுடர் தான் ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பத்து முந்திரி பருப்பு இந்த மாதிரி அரைச்சி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளி அரைக்கும் போதே கூட நம்ம முந்திரி பருப்பையும் அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம் மசாலா அரைக்கும் போது.
இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த சிக்கனையும் ஆட் பண்ணிடலாம். கால் கப் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இப்போது டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. Half tablespoon fresh cream. Fresh cream add பண்ணுறதுனால பட்டர் சிக்கன் மசாலாவோட கன்சிஸ்டன்சி நல்லா பர்ஃபெக்டாக வரும். கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். நல்லா ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி. எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். இப்போ நம்ம எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கலாம். பட்டர் சிக்கன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குது. சப்பாத்தி பூரிக்கெலாம் நல்லா ஒரு சூப்பரான சைட் டிஷ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Bye bye.